கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வருடத்தினுடைய கடைசி மாதம் இந்த முதல் தேதியிலே நாங்கள் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த கடைசி மாதம் டிசம்பர் மாதம் என்றாலே கிறிஸ்துமஸ் மாதம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். 1ஆம் தேதி ஆகிவிட்டாலே அந்த மாதம் முழுவதுமே நமக்கு கிறிஸ்துமஸ் தான் இல்லையா? அதுபோல இன்றைக்கு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திலே அவதரித்த இந்த மாதம், இந்த மாதத்திலே நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் இந்த பூமியிலே வந்ததின் நோக்கம் என்ன என்பதை குறித்து நாம் ஒரு சில வார்த்தைகளோடு இந்த மாதத்துடைய ஒரு வாக்குத்தத்த வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் அதிலே 19வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார், தம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டு விடுவாராம். வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நமக்கு மேல் திரும்ப அவர் இரக்கம் பாராட்டுகிற தேவன், நமக்கு இறங்குகிற தேவன். அவர் நம்முடைய எப்படி இரக்கம் பாராட்டுகிறார் என்றால், நம்முடைய அக்கிரமத்தையும் பாவத்தையும் கட்டி சமுத்திரத்திலே தள்ளிவிட்டு நமக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும்படிக்கு இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு இறங்கி வந்து இருக்கிறார். இந்த உலக இரட்சகர் உலகத்துடைய சகல ஜனங்களுடைய பாவங்களையும் தாமே சுமந்து நம்முடைய மனித மீட்புக்காக, உலகத்தினுடைய எல்லா ஜனங்களுடைய பாவத்தின் மீட்புக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்ததா இந்த மாதம். இயேசு என்றாலே அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிற இரட்சகர். அதே மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே அவர் நம்மேல் இரக்கம் பாராட்டுகிற தேவன். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரக்கம் பாராட்டுகிறார். இன்றைக்கும் இந்த இரக்கம் பாராட்டுகிற தேவன் நம்மேல் இறங்கி நம்மேல் வந்து நமக்கு ஒரு அற்புதம் செய்யும்படிக்கு இன்றைக்கு பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் பிடிபட்டிருக்கிற நம்மை விடுதலையாக்கி அந்த பாவ சிறையிலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து உங்களையும் என்னையும் விடுதலையாக்கி இந்த மகிழ்ச்சியின் மாதம் என்று சொல்லுகிற இந்த டிசம்பர் மாதத்திலே உங்களை மகிழ்ச்சியோடு வைத்து உங்களை வாழ வைக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். இன்றைக்கு அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முகத்தை நோக்கி மாத்திரம் பாருங்கள், அவர் உங்களுக்கு இரக்கம் பாராட்டுவார். அவர் எப்படி இந்த பூமிக்கு இறங்கி வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கும் பொழுது, அவர் தமது ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்தாராம். மீகா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, இதோ கர்த்தர் தமது ஸ்தானத்தில் இருந்து புறப்பட்டு வருகிறார், அவர் இறங்கி பூமியின் உயர்ந்த இடங்களை மிதிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தமது ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்த தெய்வம் நம்முடைய தெய்வம். வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதபடியுமாய் இருக்கிறது என்று சொன்ன தெய்வம் நமக்காக இந்த பூமிக்கு பரலோக ராஜ்யத்தை, இந்த பரலோக சிங்காசனத்தை விட்டு இந்த பூமிக்கு இறங்கி வந்து உங்களுக்கும் எனக்கும் இரக்கம் பாராட்டி நம்முடைய அக்கிரமத்தையும் நம்முடைய பாவத்தையும் சமுத்திரத்தின் ஆழத்திலே தூக்கி எறிந்துவிட்டு உங்களை தம்முடைய பிள்ளையாய் சேர்த்து கொள்ளும்படிக்கு இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அவர் எப்படி வந்தார்? எதற்காக வந்தார்? நாம் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது என்ன ஆசீர்வாதம் கிடைக்கிறது என்பதை இந்த மாதத்திலே இந்த வாக்குத்தத்த வார்த்தையோடு கூட உங்களை பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். முதலாவது, அவர் எப்படி வந்தார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது தமது ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்தார். அவர் வானம் எனக்கு சிங்காசனம், அப்படி சிங்காசனத்தை விட்டு இந்த பூமிக்கு எப்படி இறங்கி வந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது தெரியுமா? பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் தம்மை தாமே வெறுமையாக்கினார் என்று. இரண்டாவது, அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். மூன்றாவது, அவர் மனுஷ சாயலாய் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அந்த ஆண்டவர் தம்மை தாமே வெறுமையாக்கிறார். தாம் தம்மிடத்தில் இருக்கிற அதிகாரம், தம்மிடத்தில் இருக்கிற வல்லமை, அவர் சொல்ல ஆகும் கட்டளையிலே நிற்கும். அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த பூமிக்கு வரும் பொழுது அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி விட்டார். எதற்காக வெறுமையாக்கி விட்டார் தெரியுமா? உங்களுக்காக, எனக்காக. நீங்களும் நானும் இந்த பூமியிலே வெறுமையாக்கப்பட்டு இன்னைக்கு விரக்தியிலே இருக்கிற நம்மை அவருடைய எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நம்முடைய ஆண்டவர் நம்மை எல்லா ஆசீர்வாதங்களாலும் நிரப்பும்படிக்கு அவர் தம்மை வெறுமையாக்கி கொண்டார். இன்றைக்கு நீங்களும் நானும் சுகவாழ்வு வாழ்வதற்கு அவர் நமக்காக தம்மை தாமே வெறுமையாக்கினார். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் அவர் நிரப்புகிற தேவன். பிலிப்பியர் 4:19 வாசிக்கிறோம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே எங்களுடைய குறைவை எல்லாம் நிறைவாக்கும்படிக்கு. உன் வாழ்க்கையில என்னென்ன குறைவு? உன் சரீரத்தில் குறைவு, உன்னுடைய ஆசீர்வாதத்திலே குறைவு, உன்னுடைய குடும்பத்திலே சந்தோஷத்திலே குறைவு, சமாதானத்திலே குறைவுபட்டு இருக்கிறாயா? அப்படிப்பட்ட எல்லா குறைவையும் நிறைவாக்கும்படிக்குத்தான் தேவாதி தேவன் இந்த பூமிக்கு இறங்கி நம்மேல் இரக்கம் பாராட்டி இறங்கி வந்த தெய்வம் நம்மை தம்மை தாமே அவர் வெறுமையாக்கி கொண்டார். நமக்காக அவர் இறங்கி வந்தார். அது மாத்திரம் இல்லை, ரூத்தின் புத்தகத்தில் வாசிக்கிறோம், ரூத்து தன் குடும்பத்தோடு கூட மோவாப் தேசத்துக்கு நிறைவுள்ளவளாய்த்தான் போனாங்க. நிறைவுள்ளவளாய் போன அந்த குடும்பம் கடைசியாக நகோமியும் தன்னுடைய மருமகள் ரூத்தும் இந்த பெத்லகேம் பட்டணத்துக்கு வரும் பொழுது வெறுமையாய் வந்தார்கள். அந்த வெறுமையாய் வந்தவர்கள் பெத்லகேம் சொல்லப்படுகிற அந்த அப்பத்தின் வீட்டுக்கு வந்த சமயத்தில் உலக இரட்சகர் பிறந்த இடத்துக்கு திரும்பவும் அவரை நோக்கி பார்த்து அவர்கள் வந்த சமயத்தில் கர்த்தர் வெறுமையாய் அவர்கள் விடவில்லை. அவர் ஆசிக்காரனாகிய போவாசை கொடுத்து அந்த குடும்பத்தை உயர்த்தி ஆசீர்வதித்த தேவன் தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். நீங்கள் இன்னைக்கு வெறுமையா இருக்கீங்களா? வெறுமையா இருக்கிற உங்களை அவர் எல்லாவற்றாலும் அன்றைக்கு நகோமியை குடும்பத்தை நிரப்பி ஆசீர்வதித்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் நிரப்பி ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நாங்களும் நானும் செய்ய வேண்டியது நமக்காக இரக்கம் பாராட்டி இந்த பூமிக்கு இறங்கி வந்த வெறுமையாய் தன்னை வெறுமையாக்கி வந்த அந்த இயேசுவை நோக்கி மாத்திரம் பாருங்கள். உங்கள் வெறுமை எல்லாம் நிறைவாகும். உங்கள் குறைவை எல்லாம் அவர் நிறைவாக்கி ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அதான் வசனம் சொல்லுகிறது, அவர் திரும்பவும் நம்மேல் இறங்குவார், நம்முடைய அக்கிரமத்தை மன்னித்து நம்முடைய பாவத்தை எல்லாம் மூட்டையா கட்டி சமுத்திரத்தில் எறிந்துவிட்டு தம்முடைய பிள்ளையாய் அவர் சேர்த்துக் கொள்வார். இன்றைக்கும் அவர் இறங்குகிற தேவனாய், இரக்கம் பாராட்டுகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் கிருபையுள்ள தேவன், அவர் இரக்கமுள்ள தேவன். இது கடைசி காலத்தில் நாம் நெருங்கி வந்திருக்கிறோம். இன்னும் ஆண்டவருடைய வருகை வெகு சமீபமாக இருக்கிறபடினாலே எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் உள்ளத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். இன்றைக்கே கொடுப்பீர்களானால் வெறுமையாய் கிடக்கிற உங்கள் உள்ளத்தை, உங்கள் இருதயத்தை அவர் நன்மையால் நிரப்ப அவர் போதுமானவராய் இருக்கிறார். இரண்டாவதாக அவர் எப்படிப்பட்டவராய் வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார். அவர் ஒரு அடிமையை போல வந்தார். அதுதான் யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் அதிலே 3-5 வசனங்களை படிச்சு பார்ப்பீர்களானால், அவர் தம்முடைய சேலையை கட்டிக்கொண்டு தன்னுடைய அறையை இருப்பிடத்தில் எழுந்திருந்து தம்முடைய சீஷருடைய கால்களை கழுவ தொடங்கினார். அவர் கழுவி ஒரு அடிமை செய்யக்கூடிய வேலையை அவர் செய்தார். ஆண்டவர் இந்த பூமியிலே வந்து தம்முடைய சீஷர்களுக்கு கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுக்கும்படிக்கு அவர் தம்மை தாமே என்ன செய்யாரா, அடிமையின் ரூபம் எடுத்து அவர் அடிமை செய்கிற வேலையை அவர் செய்து காட்டினார். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கிடவீர்கள் என்று சொல்லி அந்த சீஷர்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்தார். நம்முடைய ஆண்டவர் அடிமையாய் இந்த பூமிக்கு வந்தார், அடிமையை போல வந்தார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுகிறது, மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். தம் ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்ததின் நோக்கம் என்ன தெரியுமா? உங்களையும் என்னையும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே, அடிமைத்தனத்தில் இருக்கிற நம்மை மீட்டு எடுக்கும்படிக்கு அவர் இந்த பூமியிலே அடிமையின் ரூபம் எடுத்தார். யோவான் 8:34 சொல்லுகிறது, பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறான். இன்றைக்கு அநேகர் பல பாவங்கள் நிமித்தம் பாவத்திலிருந்து விடுபட முடியாதபடிக்கு அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எந்தெந்த சூழ்நிலையில் நீங்க அடிமைத்தனம் பட்டு கொண்டு இருக்கிறீங்க? சரியா என்னால் வேதத்தை வாசிக்க முடியல பிரதர், சரியா என்னால் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க முடியல, எங்க குடும்பத்துக்குள்ளாக ஒரு சமாதானம் இல்லை, எல்லா பாவத்தினால் நாங்கள் அடிமைப்பட்டு போய் இருக்கிறோம், எந்த விதத்திலையும் எங்கள் குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் கிடையவே இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி இருக்கிற பிரதர்ன்னு சொல்லி நீங்க சொல்றீங்களா? அப்படிப்பட்ட ஒரு மக்களுக்கு உங்களை ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினால இருக்கிற உங்களை விடுதலையாக்கும்படிக்கு அவர் இந்த பூமிக்கு அடிமை என்று ரூபம் எடுத்து வந்தார். அதைத்தான் நம்ம வாசிக்கிறோம். எங்க வாசிக்கிறோம்னா எபிரேயர் 2ஆம் அதிகாரம் அதிலே 15ஆம் வசனம் சொல்லுகிறது, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். எப்படியானார்? நமக்காக அடிமையின் ரூபம் எடுத்தார். எதுக்கு அடிமையின் ரூபம் எடுத்தார்? மரண பயத்தினாலே, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனம். இன்றைக்கு பிசாசு அநேக குடும்பங்களிலே அநேகரை வஞ்சித்து அநேக பாவ இச்சைகளுக்கு அடிமையாக்கி அவன் சிறைப்படுத்தி கொண்டு வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட மக்களை கர்த்தர் விடுவிக்கும்படிக்கு அவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். தம்முடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்தார். ரோமர் 7:24 பவுல் சொல்லுகிறார், நிர்பந்தமான மனுஷன் நான், எந்த பாவ சரீரத்தில் நின்று யார் என்னை விடுதலையாக்குவார் என்று கதறுகிறார். இன்றைக்கு பாவத்தை விட முடியாதபடி, பாவத்தை விட்டு ஒழித்து நீங்கள் ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு வர முடியாதபடி பிசாசு உங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறானா? இன்றைக்கு இந்த இயேசுவின் முகத்தை நோக்கி பாருங்க. கர்த்தர் மெய்யாகவே உங்களுக்கு இரக்கம் பாராட்டி நாளை பாவ அடிமைத்தனத்திலிருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். முதலாவது வெறுமையாய் இருக்கிற உங்களை எல்லாவற்றையும் நிரப்பும்படிக்கு அந்த பூமிக்கு இறங்கி வந்தார். இரண்டாவதாக பாவ அடிமைத்தனத்திலிருந்து உங்களை மீட்டு எடுத்து பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கும்படிக்கு அவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். ஏனென்றால் உலகத்தில் சர்வலோகத்தின் பாவங்களையும் சுமந்து தீர்க்கிற ஒரு தேவாட்டுக்குட்டியாக இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அவர் வந்தது வாழ்ந்து சுகித்திருப்பதற்கல்ல, உங்களையும் என்னையும் இந்த மனுமக்களையும் மீட்கும்படிக்கு தான் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். ஏசாயா 53 வாசிக்கிறோம், கர்த்தரோ நம்முடைய எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சகல பாவங்களையும் சகல அக்கிரமங்களையும் தாமே சுமந்து தாமே நமக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும்படிக்கு நமக்கு இரக்கம் பாராட்டும்படி இந்த பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு விடுதலையை இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு குடும்பங்களை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவரை நோக்கி மாத்திரம் பாருங்கள். மூன்றாவதாக நான் மத்தியில் சுருக்கமாய் சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். அவர் மனுஷ சாயலாய் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். ஏன் அவர் மனுஷ சாயலாய் இறங்கி வந்தார் என்று சொன்னால், எபிரேயர் 4ஆம் அதிகாரம் அதுல 15வது வசனம் சொல்லுகிறது. 4:15, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அவர் நமக்கு பாவம் செய்யாத ஒரு பரிசுத்தமான ஒரு மனிதனாய் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அவர் நம்மை போல சோதிக்கப்பட்டார். 1 யோவான் 3:1 வாசிக்கிறோம், நமக்கு தேவ சாயலை கொடுக்கும்படிக்கு இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். ரோமர் 8:29, யாரை முன்குறித்திருக்கிறார்களோ அவரை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒத்து இருக்கும்படி அவர் அழைத்திருக்கிறார். ஆகவே தேவ சாயலை கொடுக்கும்படிக்கு தான் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். 2 கொரிந்தியர் 3:18 வாசித்து பாருங்க. அவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்யும்படி வானம் என்னும் சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்தார். அந்த மனுஷ சாயலை அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய சாயலை நமக்கு கொடுக்கும்படிக்கு தான் வந்தார். அவர் தேவ சாயலை நமக்கு கொடுத்து தேவனோடு கூட அனுதினமும் உட்காரும்படிக்கு நம்மை பரிசுத்தப்படுத்தி தமது பிள்ளையாய் சேர்த்துக் கொள்ளும்படிக்கு அவர் மனுஷ சாயலை ஏற்றுக்கொண்டார். அவர் மனுஷ உருவமாய் காணப்பட்டார். ஏன் தெரியுமா? அந்த மனுஷ சாயலை ஏற்றுக்கொண்ட தெய்வம் அந்த மனுஷ உருவத்தையும் இழந்து விட்டார். நீங்கள் பொது மொழிபெயர்ப்பு வேதாகமத்திலே, நம்முடைய வேதாகமத்திலே பொது மொழிபெயர்ப்புன்னு ஒரு பெயர்ப்பு இருக்கிறது. அந்த வேதாகமத்தை நீ திறந்து நீங்க ஏசாயா 52ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நீங்க படிச்சு பாருங்க. அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள், அவரை கண்ட திகைப்புற்றனர். ஏனென்றால் அவரை பார்க்கும்போது அவருக்கு மனித உருவமே இல்லாது இருந்தது. அவருக்கு மனித உருவமே இல்லையா, எல்லாவற்றையும் மனித உருவத்தை இழந்துட்டார். சிலுவையில உங்களுக்காக எனக்காக தம்முடைய மனுஷ சாயலையும் இழந்து உங்களை எனக்கும் தேவ சாயலை கொடுக்கும்படிக்கு இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அந்த தேவனுக்கு நீங்கள் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்களுடைய குறைவையெல்லாம் அவர் நிறைவாக்குவார். வெறுமையாயிருக்கிற உங்களை உங்கள் குறைவையெல்லாம் நிறைவாக்குவார். பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிற உங்களை, சிறைப்பிடிக்கிற உங்களை விடுதலையாக்கி அவர் உங்களுக்கு ஒரு புதிய வாழ்வை கொடுக்க அவர் ஆசைப்படுகிறார். மூன்றாவது, உங்களுக்காக தேவ சாயலை கொடுத்து தேவனோடு கூட வைத்துக் கொள்ளும்படிக்கு, அவர் தேவனோடு கூட எப்போதும் சந்தோஷமாக இருக்கும்படிக்கு அவர் மனித சாயலை ஏற்றுக்கொண்டு நமக்கு தேவ சாயலை கொடுத்திருக்கிறார். நாம் தேவனுக்கு நாம் ஒப்பு கொடுப்போமா? இந்த புதிய மாதத்தில் நீங்கள் புதிய அந்த ஒரு முதலாம் தேதி இன்னைக்கு துவங்குற இந்த நாளிலே, இந்த புதிய மாதத்தில் வேதம் சொல்கிறபடி அவர் நமக்கு திரும்பவும் இறங்குவார். நம்முடைய அக்கிரமத்தையும் நம்முடைய பாவத்தையும் நீக்கி அவர் சமுத்திரத்தில் எறிந்துவிட்டு தம்முடைய பிள்ளையாய் சேர்த்து கொள்ளுவார். ஏனென்றால் மத்தேயு 1:21 சொல்லுகிறது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. இயேசு என்றால் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அந்த இரட்சகரை நோக்கி பார்க்கலாம். கர்த்தர் நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் ரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தையும் தந்து இந்த மகிழ்ச்சியின் மாதத்திலே உங்களை மகிழ்ச்சியோடு கூட தேவனை ஆராதிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. உங்களுக்காக நான் ஜெபத்தை, நான் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுத்து நான் முடிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, ஏதோ இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை பொழுதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த மகிழ்ச்சியின் மாதம், இந்த டிசம்பர் மாதம் முதல் நாளிலே இந்த காலை வேளையில இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த கரத்திலே கொடுக்கிறப்பா. அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே, இந்த நாள் காலை வேளையில உம்முடைய வார்த்தையின்படியே ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த மீகா 7ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வார்த்தையின்படியே என் ஆண்டவர் திரும்பவும் அவர்கள் மேல் இரக்கம் பாராட்டி ஆண்டவரே அவருடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் ஆண்டவரே சமுத்திரத்தில் எறிந்து விட்டு அவர்களை தம்முடைய சொந்த பிள்ளையாய் நீர் ஏற்று இந்த மகிழ்ச்சியின் மாதத்திலே அவருடைய குறைவை நிறைவாக்கி அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து நீர் மீட்டு எடுத்து அவர்களுக்கு தேவ சாயலை கொடுத்து ஆண்டவரே உமோடு கூட சேர்த்து கொள்ளும்படிக்கு நான் ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். பிள்ளைகளுக்கு இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே ஒரு மனமகிழ்ச்சியின் நாட்களாய் ஒவ்வொரு நாளையும் ஆண்டவரே ஆசீர்வாதமாய் இதை மாற்றி கொடுக்கும்படிக்கு நான் செபிக்கிறேன் ஐயா. கிறிஸ்துமஸ் நாட்கள் வரப்போகிறது ஆண்டவரே, அந்த நாட்களிலும் பிள்ளைகள் ஆண்டவரே சந்தோஷமாய் உம்முடைய பிறப்பின் நாளை கொண்டாடவும் புதிய ஆண்டுகளை அனுஷ்டிக்கவும் கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறப்பா. கொடுக்கப்பட்ட அந்த நாட்களில் இதை பிரயோஜனப்படுத்திக் கொண்டு இந்த ராஜ்யத்துக்கு இந்த ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்துங்க, பக்குவப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய கரங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். எல்லா துதியும் கனத்தையும் மகிமையும் ஒருவருக்கே நாங்கள் செலுத்தி மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.